Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி தீபாவளி ஸ்பெஷலாக குலோப் ஜாமுன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். தீபாவளினாலே இப்போல்லாம் குலோப் ஜாமுன் இல்லாமல் எந்த வீடுகளும் இருக்கிறதில்ல. கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து செய்ய ஆரம்பிச்சிடும். அதை வந்து ஈஸியான டிப்ஸ் ஃபாலோ பண்ணி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது செய்கிறதுக்கு நான் வந்து இன்றைக்கி எம்டிஆர் குலோப் ஜாமுன் மிக்ஸ் தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மிக்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். அதை வந்து நான் ஒன்றரை கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பவுலால் கூட அளந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக சேர்க்கலைங்க, கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா இதை வந்து உடச்சி விட்டு எடுத்துக்கலாங்க. சிறு சிறு கட்டிகள் இருக்கும், அதை வந்து உடச்சி விட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சளிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை உடச்சி விட்டதுக்கப்புறமா இதில் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம பிசையும் போது நம்ம வந்து விரல்கள் மட்டும் பயன்படுத்தி வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துடக்கூடாதுங்க. இப்போ மாவு வந்து எல்லாமே ஒன்று திரண்டு வந்துருச்சு. கடைசியாக வந்து இன்னும் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். ரொம்ப கொல கொலன்னு பிசையக்கூடாதுங்க. மாவு பிசைகிற பதமும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா இதையும் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் முன்னாடியே கூட நெய் சேர்த்து கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா பால் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க, இன்னுமே ஈஸியாக இருக்கும். நெய் சேர்த்ததுக்கப்புறமா அதிகமாக பிசைய வேண்டாங்க, சும்மா நீங்கள் வந்து கலந்து எடுத்தால் மட்டும் போதும். அப்படி இல்லைன்னா நீங்கள் முன்னாடி மாவு கூடயே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பால் சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம், இருக்கட்டும். இப்போ நீங்கள் குலோப் ஜாமுன்னு எதில் சேர்க்க போகிறீங்களோ நல்லா அகலமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. அதில் ரெண்டரைலேருந்து மூணு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி தண்ணியும் ரெண்டரைலேருந்து மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். மூணு கப் சேர்த்திங்கன்னா நல்லா தித்திப்பாக இருக்குங்க. ஒன்று இல்லைன்னா ரெண்டு குலோப் ஜாமுன் தான் சாப்பிட முடியும். நீங்கள் சர்க்கரை கம்மியாக சேர்த்திங்கன்னா நிறையா சாப்பிட்லாம். இப்போ சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா ஒரு நாலஞ்சு ஏலக்காயை தட்டிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு பதம் தேவையில்லைங்க, நம்மளுக்கு கொஞ்சம் பிசுபிசுப்பு தன்மை வந்தால் போதும். லைட்டாக பிசுபிசுப்பு தன்மை வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நம்மளுக்கு இந்த பாகு தண்ணி வந்து கொஞ்சம் சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சின்ன சின்ன உருண்டையாக வந்து பிடிச்சு எடுத்துக்கோங்க. எல்லா உருண்டைகளும் சம அளவு இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக வெந்து வரும்.
உள்ளங்கையில் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு விரிசல் எதுவும் விழுகாது. நம்ம மாவு வந்து கொஞ்சம் காஞ்சாலும் விரிசல் வருங்க. அதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் பிசைகிறதுக்கு முன்னாடி எண்ணெய் இல்லைன்னா பால், நெய் அந்த மாதிரி ஏதாவது லைட்டாக கையில் தடவிட்டு நீங்கள் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து விரிசல் எதுவுமே வராது. உங்களுக்கு பாருங்கள், லைட்டாக நம்ம இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணாமல் வச்சோம்னா லைட்டாக காஞ்சிச்சுனாலும் லைட்டாக இங்கே பாருங்கள் விரிசல் வர மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து நான் கொஞ்சமாக பால் தடவிட்டு அதுக்கப்புறமா உருட்டி எடுத்துக்கிறேங்க. விரிசல் எதுவுமே இருக்காது. நீங்கள் உங்களுக்கு பால் வேண்டாட்டி எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிக்கோங்க. அதிகமாக தேவையில்லைங்க, கொஞ்சமாக அப்ளை பண்ணி இந்த மாதிரி உருட்டி எடுத்துட்டிங்கன்னா விரிசல் எதுவுமே இருக்காது. நான் உங்களுக்கு உருட்டி காமிக்கிற பாருங்கள். இப்போ இதில் விரிசல் எதுவுமே இல்லை. அதே மாதிரி நல்லா உள்ளங்கையில் அழுத்திட்டு அதுக்கப்புறமா உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு விரிசல் எதுவுமே வராது. நீங்கள் மாவு எடுத்துகிட்டு பேலன்ஸ் இருக்கிற மாவை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு காஞ்சி போகாது. அதே மாதிரி உருட்டிட்டும் அந்த உருண்டைகளை வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக ஈர துணியை வச்சு மூடி வச்சுக்கோங்க. துணி வந்து அதிகமாக ஈரமாக இருக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் ஈரமாக இருந்தால் போதும். இப்போ எல்லாத்தையும் நம்ம உருட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம பொரித்து எடுத்துடலாம். பொரித்து எடுக்கும் போதும் எண்ணெய் வந்து ரொம்பவும் காஞ்சிடக்கூடாதுங்க. எண்ணெய் ரொம்ப காஞ்சதுன்னா நம்மளுக்கு கருகிடும். காயாமல் போட்டிங்கனாலும் மேல் பகுதி வந்து பிரிஞ்சு வந்துடுங்க. மிதமான சூடாக இருக்கும்போது போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை போட்டதும் நீங்கள் திருப்பி விட வேண்டாங்க. லைட்டாக இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு கொஞ்சம் நல்லா செவக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நம்மளுக்கு கொஞ்சம் ஓரளவு நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்திங்கன்னா நம்மளுக்கு எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக செவந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கரெக்டாக செவந்து வந்துருச்சு. இதை நம்ம வெளியே எடுத்துகிட்டு ஜீரால சேர்த்துக்கலாம். விரிசல் எதுவுமே இல்லை பாருங்கள். இப்போ வந்து நம்ம சூடாகவே வந்து ஜீரால சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்த பேட்ச் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிற பேட்சையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் இப்போ கலந்து விட்டுட்டு ஒரு டூ ஹவர்ஸ் வந்து நம்ம இதை வந்து அப்படியே விட்டுறலாங்க. நல்லா ஊறி வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு எடுத்து நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த தீபாவளிக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.